Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டாவுடைய மினி டிராக்டர் மற்றும் புல் அக்ரோ ரொட்டவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டா டிராக்டர் மற்றும் புல் அக்ரோ ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி குபோட்டாவுடைய B2441 4 wheel driving model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. 146 மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு புல் அக்ரோ ரொட்டவேட்டர் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த குபோட்டா டிராக்டர் மற்றும் புல் அக்ரோ ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே செட்டாக இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. குபோட்டா டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய tractor, harvester, baler, rotavator, கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.